Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்னைக்கு நம்ம சேனலில் மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதிய தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் சிறுகதை தொகுப்புல இருந்து எட்டாவது கதை தான் பார்க்க போகிறோம். இந்த கதையோட தலைப்பு என்னன்னா, மகாத்மா காந்தியை கொல்ல ஒரு சதித்திட்டம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். உனக்கு ஒரு ஒரு விஷயம் தெரியுமா? தெரியாது. ஆனால் அதுக்கு முன்னாடி தோல்ல இருந்து கையை எடுத்துட்டு சொல்லு. எனக்கு தெரியும். இன்னைக்கு சாரதா வீட்டில் இட்லி, அவள் டிஃபன் பாக்ஸில் எட்டு இட்லி அமுக்கி அமுக்கி வச்சிருக்கா. காலையில் நான் பார்த்தேன். போடா சோத்து மடா, நான் அதை சொல்லலை, நீ கேளு. சொல்ல, ஆனால் வாயில எச்சி தெரிக்காம சொல்லு. நேற்று அனவரத நல்லூர்ல இருந்த அம்பேத்கர் சிலை மேலே எவனுங்களோ சாணி அடிச்சு கையை உடச்சி செருப்பு மாலை போட்டுட்டு போயிட்டாங்களாமா, தெரியுமா? உனக்கு யார் சொன்னா? நம்ம முருக அண்ணன் தான். தமிழ் ஆசிரியை முத்துலட்சுமி வகுப்பிற்குள் வரும் வரை அந்த மேல்நிலை பள்ளி ஒன்பதாம் வகுப்பு ஆ பிரிவு கடைசி பெஞ்ச் மாணவர்கள் அகிலன், ரமேஷ், செந்தில் மூவரும் இப்படித்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். இதில் அகிலனுக்கு கொஞ்சம் காது கேட்காது. என்னடி இன்னைக்கு வெயில் இந்த கொளுத்து கொளுத்துது, எவடி அவ இன்னைக்கு குளிக்காம வந்திருக்கிறது? ஆசிரியை முத்துலட்சுமி வார்த்தையில் வந்த வேர்வையின் நாற்றமும் உடம்பில் வந்த ஏதோ ஒரு பவுடரின் வீச்சமும் மாணவ மாணவிகளை அவ்வளவு பயமுறுத்தியது. முத்துலட்சுமி டீச்சருக்கு பயப்படாத எந்த கொம்பனும் இங்கே இல்லை. ஏன்னா இரண்டு தலைமுறையா அவங்க தான் இந்த ஸ்கூல் தமிழ் டீச்சர். அப்பாக்களையும் நல்லா தெரியும், அண்ணாங்களையும் நல்லா தெரியும். வயிற்றை கிழிச்சுக்கிட்டே செவிட்டில் அரையிற தான் முத்துலட்சுமி டீச்சர் ஸ்பெஷல். எல்லாரும் இன்னைக்கு கட்டண நோட்டு கொண்டு வந்தாச்சா? ஆமா டீச்சர் என்று மாணவிகள் பக்கம் அதிக சத்தமும் மாணவர்கள் பக்கம் குறைவான சத்தமும் வந்து முழங்கியது. கொண்டு வராத பாண்டியராஜன்கள் எல்லாம் எந்திரிச்சு அப்படியே வெளியே வாங்க, உங்க முகரைய பார்க்கணும். திரும்பி பார்க்காம கரும்பலகையை அடித்தவாறே சொன்னார் முத்துலட்சுமி டீச்சர். அவள் சத்தத்தில், அவள் வீயம் சத்தத்திலிருந்து தன் கையோடு கண்டு வந்த வெயிலின் கோபம் கலர்ந்திருந்தது. சொல்லி வைத்தாற்போல் அகிலன், ரமேஷ், செந்தில் மூன்று பேருமே எழுந்து வந்தார்கள். ஓ, எப்பவும் போல இன்னைக்கும் அதே மூவேந்தர்கள் தானா? கோபத்தை கொப்பளித்தார் முத்துலட்சுமி டீச்சர். மூன்று வயிறுகள் நன்றாக திருகி கிள்ளப்பட்டு ஆறு கன்னங்கள் முத்துலட்சுமி டீச்சரால் அறையப்பட்டது. போங்க, மூணு பேரும் கிளாஸை விட்டு வெளியே போய் அந்த வெயிலுக்குள்ள போய் நில்லுங்க, அப்பதான் புத்தி வரும். ஏண்டா செவிட்டு பயலே அகிலா, உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது, இந்த கழுதையும் கூட சேர்ந்து கெட்டு போகாதுன்னு. ஆ இல்லை டீச்சர், எனக்கு சளி பிடிச்சிருக்கு டீச்சர், அதான் டீச்சர் இன்னைக்கு குளிக்காம வந்துட்டேன், நாளைக்கு கண்டிப்பா குளிச்சிடறேன் டீச்சர். அகிலன் சொல்லி முடிப்பதற்குள் மொத்த வகுப்பறையும் சிரிப்பில் அலறியது. ரமேஷும் செந்திலும் கூட வழிமறந்து சிரித்தார்கள். ஆனால் முத்துலட்சுமி டீச்சர் என்னமோ தான் திட்டம் போட்டு அவமானப்படுத்தப்பட்டதாக நினைத்து மறுபடியும் அகிலனுக்கு செவிட்டில் ஒரு அறை விட்டு மூவரையும் வெளியில் அனுப்பினாள். நடு வெயில் மண்டையை பிளந்தது. பக்கத்து வகுப்பு சிறுவர்கள் மூவரையும் பார்த்து சிரித்தார்கள். எவனாச்சும் இங்க ஒரு மரம் வச்சு தொலைஞ்சிருக்க கூடாதா? தினமும் வெயிலுக்குள்ள நிக்க வேண்டியது இருக்கு. செந்தில் அலுப்பாய் கேட்டதும், வேணும்னா நாம நாளைக்கு வரும்போது எங்க வயல்ல வேப்ப மரம் ஒன்று சின்னதா நிற்கும், புடுங்கிட்டு வந்து வச்சிருவோம், அவசரமாய் சொன்னான் ரமேஷ். சரி அதை விடு, அங்க சிலையை உடைச்சது யாரு, எந்த ஜாதிக்காரங்க, எவ்வளவு திமிரு இருந்தா?
டேய், குளிக்கலைன்னா டீச்சர் திட்ட தான் செய்வாங்க. நான் தான் குளிக்கல வந்துட்டேன், நீங்க எதுக்குடா குளிக்காம வந்தீங்க என்று அகிலன் சொல்லி முடிப்பதற்குள் அவன் கழுத்தை நெரிக்கப் போன செந்திலின் கையை பிடித்து, ஏலை, இன்னைக்கு நாமளும் ஏதாவது ஒரு சிலையை உடைக்கிறோம். எவ்வளவு திமிர் இருந்தா நம்ம அம்பேத்கர் சிலையை உடைச்சிருப்பானுவ. ஆனால் நம்ம ஊர்ல தான் சிலையே இல்லையே. ஆசாரிமார் தெருவுல தங்க ஆசாரி வீட்டுக்கு முன்னாடி மட்டும் தான் காந்தி தாத்தா முட்டிக்கால் போட்ட மாதிரி ஒரு சிலை இருக்கு, அதை உடைச்சிருவோம். எப்படியும் அங்கதான் எல்லாரும் இருப்பாங்களே, அதிலும் அந்த கருப்பையா ஆசாரிக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். லூசு பயலுகளா, ராத்திரி போவோண்டா, எவன் இருப்பான்? ஆமா, எதுக்கும் முருகா அண்ணன்கிட்டயும் ஐடியா கேட்போம். ரமேஷும் செந்திலும் பேசிக்கொண்டிருக்கும் போதே அகிலன் ஒரு வாலில்லாத பள்ளியை ரசிக்கத் தொடங்கியிருந்தான். அவன் தலையில் செல்லமாக ஒரு கொட்டு வைத்தான் செந்தில். ராத்திரி எங்க போறீங்க? நானும் வரேன்டா. டேய், இது மட்டும் உனக்கு கேட்டுருச்சா? சரி வா, ராத்திரி நொங்கு களவாட போலாம் என்று கொஞ்சம் சத்தமாய் சொன்னான் செந்தில். வகுப்பு முடிந்து வெளியே வந்த முத்துலட்சுமி டீச்சர் தன் முகத்தில் அப்பியிருந்த சுண்ணாம்பு துகள்களை துடைத்தவாறு, மூணு நாய்ங்களும் நாளைக்கு கட்டுரை நோட்டு வாங்கி இன்னைக்கு எழுதி போட்டதை எழுதிக்கிட்டு வரல, தோலை உரிச்சு நடு ரோட்ல காய போட்டுருவேன் என்று வேகமாய் கடந்து போக வகுப்பில் கூச்சலும் கத்தலும் தொடங்கியது. எப்பா, நான் இன்னைக்கு போய் சாயங்காலமே குளிச்சிருவேன்பா, இந்த சிறுக்கி மவக்கிட்ட எவன் அடி வாங்குறது என்று அகிலன் அலுத்து கொண்டது யார் காதிலும் நல்ல வேளை விழவில்லை. வகுப்பு முடிந்து எல்லோரும் வெளியே ஓட மூன்று பேரும் வேகமாய் முருகனின் பெட்டிக்கடையை நோக்கி ஓடினார்கள். முருகன் வயது இருபது இருக்கும், இரு காலும் ஊனமுற்றவன் என்பதால் அரசாங்கம் கொடுத்த ஒரு பெட்டிக்கடைக்கு முதலாளி. தினத்தந்தி, கல்கண்டு, முத்தாரம், எப்பவாவது ஆனந்த விகடன் கையில் கிடைக்கும் சில சிவப்பு துண்டு பத்திரிகைகளும் படித்த அரசியல்வாதி. அகிலன், ரமேஷ், செந்தில் மூவருக்குமே முருகன் தான் குரு. முருகனிடம் கேட்காமல் எதையும் இவர்கள் செய்வதில்லை. இவர்களிடம் பேசும்போது வேறு யாருடனும் முருகன் அவ்வளவாக பேசுவதில்லை. முருகன், நான் ஒரு பெரிய திட்டம் போட்டாச்சு, சந்தோஷமா? காலையில அவ்வளவு சோகமா இருந்த, என்னடா திட்டம்? அகிலன் எப்போதும் போல முருகன் பெட்டிக்கடைக்கு வந்ததும் எலிப்பொறியை தூக்கி விளையாட தொடங்கிவிட்டான். ஆமாண்ண, அவங்க அம்பேத்கர் சிலையை உடைச்சானுவல்ல, அதனால நாங்க ஆசாரிமார் தெருவில் இருக்க காந்தி சிலையை உடைக்க போறோம். அப்படியாடா, நல்லதுடா, எப்படா உடைக்க போறீங்க? நானும் வரட்டுமாடா? நீ வந்தா எல்லாரும் மாட்டிக்குவோம், நாங்க ரெண்டு பேரும் உன்னைய தூக்குவோமா இல்ல சிலையை தூக்குவோமா? நீ வேண்டாம், நாங்களே பாத்துக்கிறோம். ஏன் உனக்கு காந்தி தாத்தாவை பிடிக்காதா? ஆமா, எனக்கு காந்தியை பிடிக்காது. எதுக்கு? அம்பேத்கருக்கு காந்தியை பிடிக்காது, எனக்கும் காந்தியை பிடிக்காது. அப்படியா, அம்பேத்கருக்கு காந்தியை பிடிக்காதா? ஆமா, அப்புறம் பகத்சிங் சாகிறதுக்கே காந்தி தான் காரணம். யாரு பகத்? இந்திரா காந்தியை சுட்டு கொன்னவரா? டேய் லூசு, அவர் கம்யூனிஸ்டா. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. அந்த தொப்பி, மீசை எல்லாமே. அவரை தூக்கில போட்டுட்டாங்க. யாரு காந்தியா போட்டாரு? இல்லடா, இங்கிலீஷ்காரனுங்க. அப்ப காந்தி காரணம்னு சொன்ன? அதெல்லாம் எனக்கு தெரியாது, காந்தி தான் காரணம்னு எல்லாத்துக்குமே தெரியும். அது சரி, அகிலன் வயிறு ஏன் தடுப்பா இருக்கு? யார் பிடிச்சி இந்த கிளிக்கிள்னா? எல்லாத்துக்கும் தான் முத்துலட்சுமி டீச்சர் வயிற்றுல திருகிட்டாங்க கட்டுரை நோட்டு இல்லைன்னு என்று செந்தில் சொன்னதும் முருகன் தன் இரண்டு கைகளையும் இழுவி இழுவி போய் ஒரு சாக்குப்பையில் இருந்த நோட்டுகளில் மூன்று நோட்டுகளை எடுத்து ஆளுக்கொன்றாக கொடுத்தான். சரி, எப்போ உடைக்க போறீங்க? நடு ராத்திரி போய் சிலைய பேர்த்து எடுத்துட்டு போய் பொட்டக்குளத்துல கரையில வச்சு உடைக்க வேண்டியதுதான். டேய் ஜாக்கிரதை, மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளோதான், என் கடையை கொளுத்திடுவானுங்க. ஆமா. வசாக சாலையில்தான் மூன்று பேரும் படுத்திருந்தார்கள். ஊர் டிவியில் ஊமை பெண்ணொருத்தி சைகையில் நடு இரவு செய்திகளை வாசித்துக் கொண்டிருந்தாள். அகிலன்தான் எல்லோரையும் எழுப்பினான். குளக்கரை வழியாக மேற்கு நோக்கி நடந்தார்கள். செந்தில் கையில் ஒரு பெரிய சணல் சாக்கு வைத்திருந்தான். ரமேஷ் ஒரு பெரிய இரும்பு கம்பியும் அகிலன் ஒரு சின்ன கத்தியும் வைத்திருந்தான். மூவரும் பிராமணக்குடி வழியாக நுழைந்து சாணக்குடி வழியாக வரும்போது மரக்கொடியில் ஒரு நாய் மூவரையும் பார்த்து குலைத்து அதகலப்படுத்த பயந்து போய் மறுபடியும் பரசேரி வழியாக வந்து பிள்ளையார் தெரு வழியாக தங்க ஆசாரி வீட்டை போய் அடைந்தனர். டேய், அங்க சாணக்குடி பக்கத்துல தானடா மரப்பனை இருக்கு, இங்க எதுக்குடா வந்தீங்க? அகிலன் கோபமாய் கேட்டான். ஆமா, சொன்னா மட்டும் இவருக்கு கேற்றும் பாரு, சத்தம் காட்டாம வாடா என்று செந்தில் அதட்ட, இப்ப தங்க ஆச்சாரி வீட்டு முன்னாடிதான் நோங்கு குமிச்சு போட்டிருக்காங்கன்னு நேத்தே என்கிட்ட சொன்னா என்னவா என்று அகிலன் சலித்து கொண்டதை பார்த்து ரமேஷும் செந்திலும் சின்னதாய் சிரித்து கொண்டார்கள். நல்ல கும்மிருட்டில் காந்தி தனியாய் சின்ன கம்பை ஊனியவாறு முட்டிக்கால் போட்டு அமர்ந்திருந்தார். ஒரு வெள்ளையாடு தன் குட்டிகளோடு காந்திக்கு முன்னால் படுத்து அசை போட்டுக் கொண்டிருந்தது. தூரத்தில் இருந்து பார்ப்பதற்கு நடு ராத்திரியில் காந்தி ஆடு மேய்ப்பதைப் போல தெரிந்தது அவர்களுக்கு. அகிலனின் காதில் செந்தில், டே அகிலா, நீ இங்கேயே நின்று ஆள் யாரும் வராங்களான்னு பார், நாங்க போய் சாக்குல தூக்கிட்டு வந்துடுறோம். எல்லாம் சரியா புரிந்தது போல் அகிலன் தலையை ஆட்டியதும் செந்திலும் ரமேஷும் காந்தி சிலையை நோக்கி ஊர்ந்து ஊர்ந்து போனார்கள். ஆள் அவரம் உணர்ந்து கொண்ட வெள்ளாடு தன் குடும்பத்திற்கு எச்சரிக்கை ஒலி எழுப்பி வேகமாக இடம்பெயர்ந்தது. ரமேஷ் காந்தி சிலையை அசைத்து கம்பியை வைத்து தென்ன முயல காந்தி மிக ச எளிதாக செந்திலின் பக்கம் சாய்ந்தார். டே ரமேஷ், காந்தி தாத்தா என்ன ஜாதிடா? ஐயரா இருக்கும். உனக்கு யார் சொன்னா? நம்ம முருகாண்ணன் தான் சொன்னான். கோமணம் பாய்ச்சிருக்கிறத பார்த்தா அப்படிதான் தோணுதுன்னு. மெதுவா செந்தில் காந்தியின் சிமெண்ட் முதுகில் பூநூல் இருக்கிறதா என்று தடவி பார்த்தான். எலை, பூநூல் இல்லடா. அப்படின்னா என்ன ஜாதிடா இருப்பாரு? வேற என்ன ஜாதியா இருப்பாரு? ஒருவேளை ஆசாரியா இருப்பாரோ? எப்படி சொல்ற? இல்ல, ஆச்சாரி தெருவுல தானே செலவு வச்சிருக்காங்க, இருக்கலாம். தீயை சாக்கு மூட்டைக்குள் திணித்து இருவரும் தூக்க முடியாமல் தூக்கி நடக்க அகிலனும் வந்து சேர்ந்து கொண்டான். அகிலனின் முகத்தில் இப்போது அவ்வளவு சந்தோஷம் இருந்தது. என்னடா எல்லாத்தையும் அள்ளி விட்டு வந்துட்டீங்களா, நல்லா பாத்தீங்களாடா, ஒரே கடுக்காவா இருக்க போகுது என்று அகிலன் சொன்னபோது ரமேஷ் ஆத்திரத்தோடு, டேய் செவிடா, வாய் மூடிக்கிட்டு சத்தம் காட்டாம வாடா, நாங்களும் காவல் இருந்திருக்கோம், எனக்கும் இதுல பங்கு இருக்கு என்று அகிலன் சொல்லி சிரித்தபோது மூன்று பேரும் சிரித்தார்கள், யாருக்கும் தெரியாமல். சரியாக பொட்டைக்குளம் தாண்டி சொக்கர் கோயில் முன்னாடி வந்து நிலவு ஒளி தெரியாத இடத்தில் சாக்கு மூட்டை இறக்கி வைத்தார்கள். என்ன பண்ண?
இப்படியே இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பெரிய கல்லா எடுத்துக்கிட்டு வந்து சாக்குக்குள்ள வச்சு பூனையை அடிச்சு கொல்றத மாதிரி ஒரே போடு போட்டு சிலையை உடைச்சிட்டு அப்படியே போயிருவோம். என்ன நல்ல ஐடியா. அகிலனை சிலைக்கு பக்கத்தில் இருக்க சொல்லிவிட்டு ரமேஷும் செந்திலும் கல் தேடி போக அகிலனும் அவர்கள் பின்னாடியே போனான். தவணை மடையின் பக்கத்தில் கிடந்த ஒரு பெரிய கல்லை செந்திலும் ரமேஷும் தூக்க முயல, டேய் எதுக்குடா இவ்வளவு பெரிய கல்லு, வாயை மூடிட்டு வந்து தூக்குடா. ஓ நொங்க உடைக்கிறதுக்கா என்று அகிலனும் சேர்ந்து கல்லை தூக்கும் போதுதான் தூரத்தில் வடக்கு திசையிலிருந்து இரண்டு மூன்று சைக்கிள்கள் வருவது தெரிந்தது. அவர்கள் ஏதும் இரண்டாம் காட்சி சினிமாவிற்கு போனவர்களாக இருக்கும் போல பாட்டும் கூத்துமாய் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்ததும் மூன்று பேரும் பக்கத்தில் இருந்த வாழைத்தோட்டத்திற்குள் குதித்து உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். என்னல அது மூட்டை கிடக்கு? எலை எவனோ காந்தி சிலையை தூக்கிட்டு வந்து போட்டிருக்காவுல. முன்னாடி பிள்ளையார் சிலையை திருடிட்டு போனவங்க இப்ப காந்தி சிலையை திருடிட்டு போறதுக்கு வந்திருக்கானுவ. எல தேடுங்கள, இங்கதான் இருப்பானுங்க. இது சின்ன சாதி பைய மக்கதான் இருக்கும். இந்த சிலையை தூக்கிட்டு போய் என்னதான் பண்ணுவானுங்க? வேற எதுக்கு இங்க எங்கேயோ நம்ம அம்பேத்கர் சிலையை வைக்க விடுறதில்லல்ல, அதுக்குதான் ஊருக்கு மத்தியில இதை கொண்டு போய் உடைக்க திட்டம் போட்டிருப்பாங்க. கையை உடைக்கணும்ல, கொஞ்சம் நல்லா தேடுங்க, இங்கனதான் இருப்பானுவ. வாழை தோட்டத்திற்குள் அந்த சத்தங்கள் குதிக்க மூன்று பேரும் மேற்கு திசையை நோக்கி தலை தெறிக்க ஓடத் தொடங்கினார்கள். ஓடிக்கொண்டே இருந்தார்கள். சத்தங்கள் விரட்டுவது நின்ற பின்னும் ஓடிக்கொண்டே இருந்தார்கள். ச்சே, பேசாம ஆளுக்கு நாலஞ்சு நொங்கு கொலையை எடுத்துட்டு வந்து குட்டி பரம்புல உட்காந்து சாப்பிட்டுருக்கலாம். இப்படி வம்பாக்கிட்டீங்களடா, இனி உங்களை நம்பி வரக்கூடாதுப்பா என்று அகிலன் சொல்லும் போதே முத்துலட்சுமி டீச்சர் வகுப்பிற்குள் வந்துவிட்டார். என்ன பாலா போன பாண்டிய மக்கா, நோட்டு வாங்கி எழுதியாச்சா? எங்க எந்திரிச்சு எழுதுனதை படிங்க பாப்போம். ரமேஷ், அகிலன், செந்தில் மூவரும் இணைந்து சத்தமாக படிக்கத் தொடங்கினார்கள். தலைப்பு: தேசபிதா காந்தியடிகள். முன்னுரை. நம் நாடு இருநூறு ஆண்டுகளாக ஆங்கில அதிகாரத்தில் அடிமையாக்கப்பட்டு கிடந்தது. அந்த அடிமை விலக்கை உடைத்து சுதந்திரம் அடைவதற்காய் எண்ணற்ற தலைவர்கள் நமக்காய் போராடினர். அவர்களுள் முதன்மையானவர் இந்திய மக்களால் மகாத்மா என்றும் தேசபிதா என்றும் அழைக்கப்பட்ட மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இதோட இந்த சிறுகதை தொகுப்புல எட்டாவது சிறுகதை முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்த சிறுகதை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.